ஓம் சிவாய அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது திருவம்பாவை பாசுரம் பதினைந்து பொருள் விளக்கம் பார்க்கலாம் ஓரொரு கால் எம் பெருமான் என்றின்றே நம் பெருமான் சீரொரு கால்வாய் ஓவான் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப கால் வந்து அணியால் விண்ணோரை தான் பணியாள் பேரருக்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தால் பூன் பூன்முளையீர் பாயார நாம் பாடி ஏர்வுருவ பூம்புணல் பாய்ந்த அடையலோர் எம்பாவாய் பொருள் அழகிய மார்பகத்தையும் ஆபரணங்களையும் அணிந்த பெண்களே நம் தோழி எம் வெறுமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள் அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள் மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாகப் பெருகும் அந்த பக்தி பரவச உலையில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும் அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள் சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள் அவளே போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாள் பணிந்து பாடுவோம் பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம் விளக்கம் மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்றுவிட்டதாகவும் சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாலித்து அங்கேயே தங்கியிருப்பதற்காக கற்பனை செய்து பாடியது இப்பாடல் இத்துடன் முடித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் பாசுரம் பதினாறில் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்